அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவரினுடைய படைப்புகள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துடுங்க. சுதேச கீதங்கள், பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி, பாரத தேவியின் திருத்தரங்கம், சொர்ணகுமாரி, ஞானரதம், கண்ணன் பாட்டு, ஜென்மபூமி, பாஞ்சாலி சபதம். நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சீட்டு கவிகள், வசன கவிதைகள், குயில் பாட்டு, விநாயகர் நான்மணி மாலை, காட்சி, மாதர், சந்திரிகையின் கதை, பூலோக ரம்பை, நவதந்திர கதைகள், வேதாந்த பாடல்கள், சின்னஞ்சிறு கிளியே, திண்டிம சாஸ்திரி, கலைகள், இந்து தருமம், பதஞ்சலி யோக சூத்திரம், பொன்வாள் நரி. அடுத்த பதிவில் கவிஞர் முடியரசன் அவர்களினுடைய படைப்புகளை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.